கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்றார் ஔவை மூதாட்டி. ஒருவனுடைய வாழ்வில் வறுமை இளமையில் வரவே கூடாது. வந்துவிட்டால் அது அவனுடைய எதிர்கால வாழ்க்கையை பாழ்படுத்தி விடுகின்றது. குடும்பத்தின் வறுமையை போக்க பாடசாலைக்கு செல்ல வேண்டிய சிறார்கள் தொழிற்சாலைகளுக்கு செல்கின்ற அவலம் ஏற்பட்டுள்ளது. இளமையில் கல் என்பது ஔவையார் கூறும் அறிவுரை. ஆனால் குழந்தைகள் இளம் பருவத்தில் பள்ளிக்கு செல்லாமல் வேலைக்கு போவதால் கல்வி பாதிக்கப்படுகிறது. மகிழ்ச்சியான நிலை மாறிவிடுகிறது. பழக்க வழக்கங்களில் பெருத்த மாற்றம் ஏற்படுகிறது. மூளை வளர்ச்சி குன்றி சிந்திக்கும் ஆற்றலே இல்லாமல் போய்விடுகிறது. சத்துணவு, ஓய்வு, சுகாதார வசதி ஆகிய பற்றாக்குறைகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தொழிற்சாலைகளில் வேலை செய்வதால் இரத்த சோகை, இளைப்பு, காசநோய் ஆகியவற்றிற்கு ஆளாகிறார்கள். நுரையீரல் போன்ற உறுப்புகள் பழுதடைந்து விடுகின்றன. தோல் தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்களுக்கு புற்றுநோய், தொழுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. 1986ஆம் ஆண்டு அரசு குழந்தை தொழிலாளர் சட்டம் இயற்றியுள்ளது. அதன் மூலம் கட்டட வேலை, சாயம் ஏற்றுதல், நெசவாலை, தீப்பெட்டி செய்தல், சிமெண்ட் ஆலை, மின்னணு தொழிற்கூடங்கள் முதலிய இடங்களில் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவதை தடை செய்கிறது. குழந்தை தொழிலாளர்களை பணியில் அமர்த்துவதால் நிர்வாக சிக்கல் இல்லை. குறைந்த ஊதியத்தில் நீண்ட நேரம் வேலை வாங்கலாம். மாத ஊதியம், ஆண்டு ஊதிய உயர்வு போன்றவை தர வேண்டியதில்லை. குழந்தைகள் கடுமையாய் உழைக்கக்கூடியவர்கள். வேலையை தவிர பிற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். இவை காரணமாய் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துகின்றன. பெற்றோர்கள் எத்தகைய வறுமை வந்தாலும் குழந்தைகளை வேலைக்கு அனுப்பக்கூடாது. தொழில் நிறுவனங்களுக்கு குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இரு சாராரும் மனித நேயத்துடன் நடந்து கொண்டால் குழந்தை தொழிலாளர் உருவாவதை தடுக்க முடியும்.